தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும், ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் செபங்களையும் உயிர்த்த இயேசுவின் அருளையும் ஆசீரையும் உரித்தாக்கி மகிழ்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இதோ இந்த நாளிலே பாஸ்கா என் கிழமையின் இரண்டாவது நாளிலே நாம் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த ஏப்ரல் மாதத்தின் இரண்டாவது நாள் இறைவன் கொடுத்த ஆசிர்வாதத்தின் நாள். எனவே இந்த நேரத்திலே ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவோம், அவரை வாழ்த்துவோம், வணங்குவோம், ஆராதிப்போம். வியத்தகு காரியங்களை செய்து நம்மை உண்மையின் பாதையில் வழிநடத்தி வருகின்ற ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். நம் உள்ளத்து விருப்பங்கள், ஏக்கங்கள், கவலைகள், கண்ணீர்கள் இவை அனைத்தையுமாய் ஆண்டவர் பாதத்திலே ஒப்பு கொடுப்போம். சிறப்பாக இதோ அவரது பிரசன்னம், மாட்சிமை நிறைந்த பிரசன்னம், அழகு நிறைந்த பிரசன்னம், நாம் நினைத்ததற்கும் வேண்டியதற்கும் மேலாக நன்மைகளை கொடுக்கின்ற பிரசன்னம். அத்தகைய பிரசன்னத்திலே இறைவன் நம்மை அமர வைத்திருக்கின்றார். தூய யோவான் நற்செய்தி அதிகாரம் 20 இறை திருவசனம் 18 மகதலா மரியா சீடரிடம் சென்று நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார். ஆம், ஆண்டவரை கண்டேன் என்று இயேசுவை கண்ட மகதலா மரியா சீடரிடம் கூறுகிறார். அந்த பிரசன்னத்தை அவர் கண்டு கொண்டார். கல்லறைக்கு விரைந்து சென்று உயிர்த்த இயேசு ஆண்டவரை சந்திக்க ஆவலோடு இருந்தார். எனவே இறைமகன் இயேசுவும் அவருக்கு காட்சி கொடுத்தார், அவரது பிரசன்னத்தை வெளிப்படுத்தினார். எனவே இந்த நேரத்தில் பாஸ்கா என் கிழமையிலே உயிர்த்த இயேசுவின் மகிழ்ச்சியை, அமைதியை, அனுபவத்தை பெற்றுக்கொண்டிருக்கின்ற நாட்களிலும் அந்த பிரசன்னத்தை உணர்வோம். உயிர்த்த இயேசுவின் பிரசன்னம் நமக்குள், நம் குடும்பத்தில், நம் வீட்டில், நம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரிடத்திலும், நமது நாட்டில், நமது சொந்த ஊரில், நமது அருகில் வசிப்பவரிடத்தில், நமது கிராமத்தில், நமது பங்கில், நாம் வேலை செய்கின்ற இடத்துல, பணியாற்றுகின்ற எல்லா சூழ்நிலைகளிலுமே இருக்கின்றது, பொங்கி வழிகின்றது. ஆண்டவரை நானும் கண்டேன் என்று கூறிய மகதலா மரியாவோடு இணைந்து இயேசுவின் பிரசன்னத்தை உணர்ந்து நானும் கண்டேன் என்ற அனுபவத்தை பெற இந்த நாளில், இந்த நேரத்தில் இறைவனுக்கு நன்றி கூறி அவரது பாதத்திலே ஒன்றிணைவோம்.
ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். கரம் பிடித்த நாயகரே கைவிடாது தூயவரே, கரம் பிடித்த நாயகரே கைவிடாது தூயவரே. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். ஆட்கொண்ட அதிசயவராய், ஆறுதலான தெய்வமாய் இதோ எங்கள் மத்தியில இருக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான உமது பிரசன்னத்திற்காக, வழி நடத்துதலுக்காக, ஆசீர்வாதத்திற்காக உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். துதிகளின் மத்தியிலே வாசம் செய்பவரே, உம்மை நாங்கள் புகழுகின்றோம். துணையாளரான எம் மீட்பரே, உம்மை வாழ்த்துகின்றோம். இதோ எங்கள் ஒவ்வொருவரையும் சீர்படுத்துகின்ற நாயகராயிருப்பவரே, நன்றி செலுத்துகின்றோம். மகிமை நிறைந்த பட்டயமாயிருப்பவரே, நன்றி செலுத்துகின்றோம். கேடயமாயிருப்பவரை நன்றி செலுத்துகின்றோம். இதோ மகதலா மரியாவுக்கு தோன்றி என்னை இப்படி பற்றி கொள்ளாதே மரியா என்று கூறி அவளிடம் பேசினீரே. என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கிறேன் என்று கூறுகிறீரே. அந்த மரியாவும் நான் ஆண்டவரை கண்டேன் என்ற மகிழ்ச்சியில் அக்களித்தாளே. ஆம் ஆண்டவரே, உமது மகிமை நிறைந்த பிரசன்னத்தை நாங்கள் எங்கள் வாழ்வில காலையிலிருந்து இந்த நேரம் வரை அனுபவித்திருக்கின்றோம். நாங்கள் பேசுகின்ற பேச்சில, நீர் எம்மை சந்திக்க வந்த நேரத்தில், இன்னும் பல்வேறு விதமான நேரத்திலும் தகப்பனே, உமது அளவு கடந்த பிரசன்னம் எம்மை ஆட்கொண்டது, வழி நடத்தியது. அருளுக்கு மேல் அருளை பெற்றிருக்கிறோம் ஆண்டவரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு இறைவானை தேடும் நிம்மதியை நான் உனக்கு தருவேன். பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று கூறினீரே. இதோ உயிர்த்த இயேசு ஆண்டவரே, எமது பாதத்தில் வந்திருக்கின்ற உம் பிள்ளைகள் இந்த அகில உலகம் என அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவை ஒப்பு கொடுக்கிறோம். இதோ இந்த இரவில் எங்களை நீர் சந்திக்க வர இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். படிக்கின்ற பிள்ளைகள் சிறப்பாக 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகள் தயாரித்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்களில் உமது ஆவியானவரின் வல்லமையால் பிள்ளைகளை நிரப்பி காத்தருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னுமா எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரை. உமது மகிமை நிறைந்த இந்த பிரசன்னத்திலே அமரக்கூடிய பாக்கியத்தை அடியேனுக்கும் கொடுத்ததற்காக நன்றி கூறி இந்த இரவு நேரம் முழுவதும் உமது பிரசன்னத்திலே நாங்கள் துயில் கொண்டு காலையில் உம்மை துதிக்கிற பிள்ளைகளாக எழ உமது அருளாசிரை அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுத்து காத்து வழிநடத்தி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய உயிர்த்த இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.